அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி இருபத்து ஆறாம் தேதி பார்க்கும்போது புதன்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய மகா சிவராத்திரி வருகிறதுங்க. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகா சிவராத்திரி அன்று நாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்று பொருட்களை வீட்டிற்குள் நாம் கொண்டு வந்தோம் அப்படின்னா வீட்டில் வந்து செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி அன்று சிவபெருமான எளிமையான முறையில் நாம் இவ்வாறு வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா சகல வளங்களும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதும் ஐதீகங்க. தற்போது இந்த பதிவில் நாம் மகா சிவராத்திரி நாளில் எந்த மூன்று பொருட்களை வீட்டிற்குள்ளே கொண்டு வரணும், என்ன மாதிரியான சிவபெருமானை எளிமையான முறையில் நாம் வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி இந்து மதத்தில் வந்து சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து ஈசன் சிவபெருமான நாம வழிபடுறதன் மூலமாக சிவனினுடைய அனுக்கிரகத்தை பெறலாம் அப்படிங்கிறது இந்து மதங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சிறப்புகள் குறித்து திருவிளையாடற் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மத நம்பிக்கைகளின்படி இந்த நாளில் தான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்திருக்கு. வேத நாட்காட்டியின்படி மகா சிவராத்திரி ஒவ்வொரு ஆண்டும் பால்குண மாத சதுர்தசி நாளில் வருதுங்க. அதனால இந்த நாளில் பக்தர்கள் சிவன் பார்வதிக்காக விரதமிருந்து முழு சடங்குகளுடன் கூடிய வழிபாட்டை, குறிப்பாக சிவ அபிஷேகத்தை மேற்கொள்கிறார்கள். பல இடங்கள்ல சிவபெருமான் ஊர்வலமும் நடைபெறுங்க. இத்தகைய மகத்துவம் வாய்ந்த சிவராத்திரி நாளில் சில சிறப்பு பொருட்களை நாம் வீட்டிற்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, சிவராத்திரி எப்போ வருது, இந்த நாளில் என்னென்ன விஷயங்களை நாம் வீட்டிற்குள் கொண்டு வர்றது நல்லது அப்படின்னு ஜோதிட நிபுணர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
இப்போ அதை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்து நாட்காட்டியின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் இருபத்து ஆறாம் தேதி காலையில் பத்து எட்டு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு ஐம்பத்து நான்கு மணி வரைக்கும் இருக்கு. இந்த முறை பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி விரதமும் வழிபாடும் அன்றே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா சிவராத்திரி அன்று நாம் சிவபெருமான வணங்குவதோடு மட்டும் இல்லாமல் இந்த பொருட்களை நாம் வீட்டிற்கு கொண்டு வருவதன் மூலமாக மிக மிக நன்மைகள் நம்மளுடைய வீட்டிற்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மத நம்பிக்கைகளின்படி மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான் குடும்பமாக இருக்கும் புகைப்படத்தின வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. இதன் மூலமாக சிவபெருமானினுடைய அருள் வீட்டில் நிரம்பும். அதே மாதிரி நீங்கள் வீட்டிற்கு சிவலிங்கத்தை கொண்டு வந்து வைக்க விரும்புகிறீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி நாள் இதற்கு மிகவும் உகந்ததாகவே கருதப்படுது. மகா சிவராத்திரி நாளில் நீங்கள் சிவலிங்கத்தை வீட்டிற்கு கொண்டு வரலாம். இதை செய்யறதன் மூலமாக நீங்கள் சிவபெருமானினுடைய ஆசிகளை பெறுவது மட்டுமல்லாமல் வீட்டின் அனைத்து வாஸ்து தோஷங்கள், கால சர்ப்ப தோஷங்கள் மற்றும் பித்ரு தோஷங்களும் நீங்க பெறுங்க. அதே மாதிரி மகா சிவராத்திரி நாளில் ருத்ராட்சத்தை வீட்டிற்கு கொண்டு வருவது மிகவும் மங்களகரமானது. ருத்ராட்சம் சிவபெருமானின் ஒரு வடிவமாக கருதப்படுது. அதனால் மகா சிவராத்திரியின் புனித நாளில் அதை வீட்டிற்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அதை முறையாக பிரதிஷ்டை செய்த பிறகு வீட்டில் வைத்து அதன் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்தால் நீங்கள் சிவபெருமானின் ஆசிகளை பெறுவீங்க. இதனுடன் ருத்ராட்சம் உங்களுடைய அனைத்து நோய்களையும் துயரங்களையும் நீக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று. இந்த நாளில் அனைத்து சிவாலயங்கள்லையுமே சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் நடைபெறுதுங்க. பலர் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வதையும் வழக்கமாகவே வைத்திருக்காங்க. குலதெய்வம் தெரியாதவங்க சிவனையே குலதெய்வமாக பாவித்து வழிபடுபவர்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை வழிபட முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகமும் இருக்குங்க. அந்த சமயத்துல நாளும் சிவ வழிபாட்டுல ஈடுபட்டா நமக்கு அனைத்து தெய்வங்களினுடைய ஆசிகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் மகா சிவராத்திரி அன்று கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்கள்ல முதன்மையாக சொல்லப்படுவது அப்படின்னா மகா சிவராத்திரி நாள் அப்படின்னு சொல்லலாம். சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிறதுனால இதை சிவராத்திரி அப்படின்னும் மகா மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி அப்படிங்கிறதுனால இதை மகா சிவராத்திரி அப்படின்னும் சிறப்பித்து சொல்கிறோம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நாம் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுறோம். இது வழக்கமாக பிப்ரவரி அப்படி இல்லைன்னா மார்ச் மாதங்களில் வருங்க. அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் துவக்கமாகவும் இந்த விரத நாள் கொண்டாடப்படுது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள், தடை ஆகியவை நீங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை தியானம் செய்து சிவபெருமானை நினைத்து வழிபடுவதற்கு ஏற்ற ராத்திரியாக சிவராத்திரி கருதப்படுது. சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களும் போற்றி குறிப்பிடுதுங்க. மகா சிவராத்திரி அன்று இரவுல தான் சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மட்டும் இல்லாமல் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக ஐதீகமும் இருக்கு. மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பிரயாணம் செய்யறதுனால பிரபஞ்ச ஆற்றல்களையும் சிவனின் அருளையும் பெற முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருகிறது. இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மகா சிவராத்திரி விழா அப்படிங்கிறது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சதுர்தசி திதிய மாத சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறத போலவே மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்தசி திதிய மகா சிவராத்திரியாக கொண்டாடுறோம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பத்து பதினெட்டு மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது ஒரு மணிக்கு சதுர்தசி திதி இருக்கு. சூரிய உதய நேரத்தில் இருக்கக்கூடிய திதியை அன்றைய நாளுக்காக திதியாக கருத வேண்டும். அப்படி முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தான் மகா சிவராத்திரி நாளாக கணக்கில் கொள்ள வேண்டும். ஆனால் மகா சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது இரவு நேரத்தில் நடைபெறக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறதுனால அந்த முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு தான் சதுர்தசி திதி இருக்கு. இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டியது அவசியமாகிறது. அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவபூஜை செய்ய வேண்டும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜையில கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபடலாம்.
மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவங்க முடிந்த வரைக்கும் சிவ நாமங்களை உச்சரித்தபடி இருப்பது சிறப்புக்குரியது. திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டா மனதிற்கு விருப்பமானவரே கணவராக அமைவார் என்பது நம்பிக்கை. மற்றவர்கள் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தும் வில்வ இலை படைத்தும் பழங்கள் மலர்கள் படைத்து வழிபடுவதால் சிவபெருமானினுடைய அருளை பெற முடியும். மனதார சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு சிவபெருமானினுடைய அருளால விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பல நன்மைகளை வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால மகா சிவராத்திரி தினத்தை போற்றி அன்றைய தினத்துல விரதம் இருந்து நம்மளுடைய வாழ்க்கையை நாம வளமாகவும் சுபமாகவும் அமைத்து கொள்ள முடியும்.